திமுக தன்னை பார்த்து நடுங்குவதாக SEEMAN காட்டமாக பேசியிருந்த நிலையில் சீமானை சமாளிப்பது எங்களுக்கு தூசி என அமைச்சர் RAGHUPATHI பதிலடி கொடுத்துள்ளார்.
இந்த திருட்டு கூட்டத்தை தவிர வேற ஒரு புதிய அரசியல் ஆற்றல் இந்த நிலத்துல முளைச்சிடக்கூடாதுங்கிற அச்சம்தான். ஒரு திருடனுக்கு திருடன் பாதுகாப்பா இருப்பான். அதை அண்டி ஒண்டி வாழுகிறவன் எதை எதிர்த்து பேசுவீங்க? எந்த கொள்கை, எந்த இடத்துல நீங்க திமுகவை எதிர்த்து கருத்து சொல்ற இடத்துல இருக்கிறீங்க? ஏன்னா இங்க யாரும் இல்ல, இங்க முன்னாடி நிக்கிறவன் SEEMAN. அதனால நீங்க பேச வேண்டியது வருது. நடுங்குறீங்க என்னை பார்த்து, என்னை எதிர்கொள்ள முடியல. நான் எடுத்து வைக்கிற அரசியலுக்கு தான் பதில்.
எங்களுக்கு அவரெல்லாம் சமாளிக்கிறது ஒரு தூசு, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் நாங்கள் இதிலே தலையிட்டிருந்தோம் என்றால் வழக்கு எப்படி எப்படியோ திசை திருப்பி இருக்கலாம். நாங்கள் தலையிடவில்லை. இவர் SEEMAN வந்து குவாஷ் பண்ண சொல்லி கேஸுக்கு போறார், அவருடைய வழக்கை ரத்து செய்ய சொல்லி. அந்த வழக்கிலே நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை தருகிறது. இந்த வழக்கை தொடர்ந்து நடத்த வேண்டும், பெண்களுக்கு எதிரான கொடுமையான வழக்கு இது என்று சொல்லி நீதிமன்றம் தந்த அழுத்தத்தின் அடிப்படையிலே இப்பொழுது வழக்கு நடைபெறுகிறதே தவிர திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அழுத்தத்தாலோ அல்லது நாங்கள் சீமானை கண்டு பயந்தோ இந்த வழக்கு நடைபெறவில்லை.